ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் பட்டதாரி ஆசிரியர்களோட ஒரு சிறப்பான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. ஒரு மெச்சத்தக்க நிகழ்வு, ஒரு அருமையான நிகழ்வு ஒன்று அவங்க செயல்படுத்தி இருக்கிறாங்க. அந்த நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் நமக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும், ஒரு பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி 2024 எக்ஸாம் எழுதுனாங்க. அன்னைக்கிருந்து தொடர்ந்து இப்போ வரைக்குமே தன்னோட கோரிக்கையை அரசுக்கு வச்சுட்டே இருக்கிறாங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, 2013 வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு வந்து அரசு பள்ளிக்கு வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு தேர்வு நடைபெறல. டெட்டு மட்டும் தான் நடந்துகிட்டே இருந்தது. அதுலேருந்து போஸ்டிங் போடவே இல்லை. நியமன தேர்வு அப்படின்ட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அரசு முடிவெடுத்ததுனால அது நடந்துகிட்டே இருந்தது. நியமன தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்ததுனால பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து நியமன தேர்வு வச்சாங்க. அதில் வந்து 3192 அப்படின்றது காலி பணியிடங்களை அறிவிச்சிருந்தாங்க. கடந்த 10-11 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற தேர்வில் 3192 காலி பணியிடங்கள் அப்படின்றது மிகவும் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து அதை வந்து ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவுமே கம்மியாக இருக்குது காலி பணியிடங்கள் அப்படின்ட்டு. ஸோ அரசுக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகரித்து கொடுங்க அப்படின்ற தங்களோட கோரிக்கையை வந்து தொடர்ந்து இந்த 10 மாதங்களாக வந்து தொடர்ந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. அரசும் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு பரிசீலனை பண்ணுற நோக்கத்தில் தான் அரசோட மூவ்மெண்ட்டும் இருக்குது, அவங்களோட செயல்பாடுமே அப்படித்தான் இருக்குது. இவங்க போய் கோரிக்கை வைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக பண்ணித்தரோம் அப்படின்ற ஒரு சாதகமான ஒரு இனிமையான ஒரு அருமையான பதிலை தான் கொடுத்துட்டே இருக்கிறாங்க கவர்மெண்ட்டும். நம்ம சிஎம் சாராக இருந்தாலும் டெப்டி சிஎம் சார் இருந்தாலும் நம்ம பள்ளித்துறை அமைச்சராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த பதிலை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து அந்த ஆசிரியர்களுக்கும் இருக்கு. பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உன்னதமான நோக்கமும் அரசுக்கு இருக்கு அப்படின்றத அதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கே வச்சுட்டாங்க மூணாவது இடத்துல குருவை, மாதா பிதா குரு அப்படின்னு மூணாவது இடத்துல வச்சாங்க பார்த்தீங்களா. அதனால என்னமோ தெரியல, 3 தேர்வு எழுதின பிறகுமே வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு தன்னோட பணி வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியாம அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து 3 தேர்வுமே சிறப்பாக எழுதியிருக்கிற ஆசிரியர்கள் வந்து தன்னோட லீகலாக வந்து தன்னோட திறமையை வந்து காட்டியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் பணி வாய்ப்பு கிடைக்காம அவங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்குமே வந்து அரசு கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாங்க, காலி பணியிடங்கள் அதிகரிச்சு கொடுங்க சார், நாங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கிறோம், 3 தேர்வுகளிலும் பாஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அவங்க கோரிக்கை வந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. மாதா பிதா குரு அந்த 3வது இடத்துல இருக்க மாதிரி 3 தேர்வு அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, தகுதி தேர்வு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம், அதுலேயும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நியமன தேர்வு அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம். இந்த 3 எக்ஸாமே பாஸ் பண்ணிட்டு நல்ல மார்க் எடுத்து காத்துட்டு இருக்கிற பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து தங்களோட காலி பணியிடங்களை அதிகரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் கோரிக்கையா வந்து அரசுக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உன்னால் முடியும் அப்படின்ட்டு மாணவனை முன்னால் இருந்து சொல்றது ஆசிரியர் தான். பின்னால் இருந்து சொல்லுவாங்க உன்னால எப்படிடா முடியும் அப்படின்னு. பின்னாடி இருந்து சொல்றவங்களுக்கு மத்தியில உன்னால முடியும்டா, நீ பண்ணுவ, நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்து சொல்ற ஆசிரியர் சமுதாயம் தான் நம்ம சமுதாயம், ஆசிரியர் சமுதாயம். ஸோ அந்த சமுதாயம் வந்து தன்னால முடியும் நம்பிக்கையை வந்து அரசுகிட்ட சொல்லியிருக்கு. எனக்கு பண்ணி கொடுங்க சார், நாங்கள் சிறந்த மாணவர்கள் உருவாக்குவோம், எங்களுக்கு காலி பணிகளை அதிகரிச்சு கொடுங்க அப்படின்ற கோரிக்கையை தொடர்ந்து அரசுக்கு வச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த நிகழ்வு ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்துட்டு இன்னொரு சிறப்பான நிகழ்வு அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வட மாவட்டங்கள்ல வந்து கடந்த 10-20 நாளைக்கு முன்னாடி நிகழ்ந்த அந்த மழை பொழிவு அதிகமாக காரணத்தினால அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. வெள்ளத்தால வந்து பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது செய்தி வழியாகவும் தொலைக்காட்சி வழியாகவும் சோசியல் மீடியா வழியாகவும் பார்த்த அந்த ஆசிரியர் சமுதாயம் என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணணும், நம்ம கோரிக்கை அரசுக்கு வச்சிருக்கோம், அரசு நம்மளை பார்த்துக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா தவிச்சிட்டு இருக்க ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பா நம்ம உதவி பண்ணணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தோட அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. அப்ப அவங்க குழுவா இணைஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, 50 ரூபாயிலிருந்து வசூல் பண்றாங்க. அந்த குழுவில் இருக்கவங்ககிட்ட 50 ரூபாயிலிருந்து எவ்வளவு வேணாலும் கொடுங்க, நாம வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அந்த வட மாவட்ட மக்களுக்கு வந்து நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மெசேஜ் குரூப் ஃபார்வர்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட அந்த குழுவில் இருக்க அத்தனை பேரோட மனநிலையுமே அதுதான். உதவுறதுக்கு வந்து தன்னா, அதாவது வந்து இயன்றவரை உதர்வு இல்லாதவருக்கே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்துட்டு அவங்க உதவுறதுக்கு வந்து அவ்வளவு ஆர்வமா வந்துட்டு தன்னோட பங்களிப்பை வந்து செலுத்துறாங்க. அவங்களால எவ்வளவு முடியுமோ 50, 100, 200 அப்படின்ட்டு அவங்களோட சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து ஒரு நிதியுதவியா கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு பெர்மனண்டா ஜாப்ல கிடையாது. எல்லாருமே ஒரு பெர்மனண்டா ஜாப்ல கிடையாது. வறுமையின் பிடியில தான் அந்த ஆசிரியர் சமுதாயமும் சிக்கி கொண்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, 8 மாசத்துக்கு முன்னாடி எழுதின தேர்வு, 10 மாசத்துக்கு முன்னாடி எழுதின தேர்வு, அந்த தேர்வுல இருந்து அவங்க அன்னைக்கு இருந்து வேற ஜாபுக்கு போக முடியல. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஜாபுக்கு போனாலுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி நீங்க அங்கே நல்லா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்க, ஸோ மறுபடியும் நீங்க எப்போ வேணாலும் போயிருவீங்க, ஸோ இப்போ உங்களுக்கு நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வந்து அது யூஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அவங்கள போஸ்டிங் எங்கேயுமே கொடுக்குறதில்ல, எடுத்துக்கிறதில்ல. ஸ்கூல்லையும் கூட அவங்கள வந்து நிராகரிக்கப்படுறாங்க. அப்படி கடந்த 10 மாசங்களா அவங்க வறுமையில இருந்தாலும் கூட தவிக்கிறவங்களுக்கு தாயுள்ளத்தோட உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு முயற்சி எடுத்துட்டு இருக்கு, முதலமைச்சர் அவங்க முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதுல நம்மளோட பங்களிப்பும் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு உன்னதமான ஒரு நோக்கம். ஆசிரியர் சமுதாயம்னாலே ஒரு வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டு தானே. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே உனக்கும் சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்றதான் ஆசிரியர் சமுதாயம். அந்த உன்னதமான நோக்கத்தோட அவங்க முயற்சி எடுக்கிறாங்க.
அந்த முயற்சியின் பலனா வந்து அவங்க கையில வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமா 50 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்காங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து 70,000 ரூபா அமௌண்ட் வந்து அவங்க கைக்கு வருது. இந்த அமௌண்ட்டை வந்து நாம அரசுக்கு டிடியை எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு டிடி எடுத்து ரெடி பண்றாங்க. அந்த டிடியை கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான நிகழ்வு, ஒரு அருமையான மாநாடு வந்து திருச்சியில் நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து தன்னோட இந்த டிடியை வந்து அரசுக்கு கொடுக்குறாங்க. திருச்சியில வந்து தமிழ்நாடு முன்பருவ கல்வி ஆசிரியர் சங்கம் வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாடு வந்து அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடா ஒன்று நடத்துறாங்க. திருச்சியில் உள்ள சென்ட் ஜேம்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில தான் அந்த மாநாடு நடைபெறுது. இதுல வந்து காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் பட்டதாரி ஆசிரியர் வந்து பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களால் இயன்ற நிவாரணத் தொகை வந்து 70,000 அதை வந்து யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறை இயக்குனர் திரு நரேஷ் சார் அவங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட தான் டிடி அளிக்கிறாங்க. இப்போ இந்த ஆசிரியர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா, அவர்கள் வந்து கடந்த 11 ஆண்டுகளாக பள்ளிக்கல்வித்துறை நிரப்பப்படாமல் இருந்த பட்டதாரி ஆசிரியர் பணிகள் நிரப்பக்கூடிய நியமன தேர்வு எழுதிய பட்டதாரி ஆசிரியர்கள் தான் இவங்க. தற்போது வந்து 2803 ஆசிரியர் காலிப்பணிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பள்ளியில் சுமார் வந்து 13,000க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகள் உள்ளதாக தெரிய வருகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து 19,000 ஆசிரியர்கள் வந்து ஜனவரி 2026க்குள்ள தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சட்டசபையில் சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த வாய்ப்பை எங்களுக்கும் கொடுங்க சார் அப்படின்றது தான் அவங்களோட உன்னதமான கோரிக்கையா இருக்குது. அந்த கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்துட்டு இந்த நிகழ்வுல வந்து அவங்க 70,000 அந்த பெஞ்சல் புயல் நிவாரண நிதிக்காக 70,000 வந்து அரசுக்கு வந்து நம்ம அவங்களோட குரூப்ல இருக்க அத்தனை பேர்ட்டுமே வசூல் செய்து அரசுக்கு வந்து அதை செலுத்தி இருக்கிறாங்க. இந்த பெஞ்சல் புயலுக்கு நிவாரணத் தொகை செலுத்திய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதை வந்து சிறப்பாக எடுத்துக்கொண்டுட்டு அரசுக்கு சேர்த்த அந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் வந்து நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம வந்து நன்றியும் பாராட்டையுமே அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்வுல வந்து தொடக்க கல்வித்துறை இயக்குனர் வந்து திரு நரேஷ் சார் அவங்க அருமையான மனிதர். அவங்க நரேஷ் சார் அவங்க அவ்வளவு அன்பானவர், அவ்வளவு அருமையானவர். சார் கையில தான் நம்ம வந்துட்டு நம்ம அந்த டிடியை கொடுக்குறாங்க. அந்த டிடியை சார் பெற்றுக்கொள்ளும் போது அவங்க பக்கத்திலே வந்துட்டு திருச்சி சிஇஓ மேம் அவங்க மேம் அவங்களும் இருக்கிறாங்க. அந்த நிகழ்வுல ஆசிரியர் மனசு திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சிகரம் சதீஷ் சார் அவங்க சிகரம் சதீஷ் சாரை வந்து நம்ம அவ்வளவு இதாக அவ்வளவு பெருமையாக சொல்லலாம். ஒரு நம்ம எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் நம்மளுக்கும் இடையில ஒரு பாலமா ஒரு நம்மளோட மனசை எஜுகேஷன் மினிஸ்டர்ட்டையும் எஜுகேஷன் மினிஸ்டரோட மனசை நம்மகிட்டையும் தெரிவிக்கிற ஒரு பாலமா ஒரு அருமையா செயல்படக்கூடிய ஒரு அருமையான மனிதர் சார் வந்து அவ்வளவு அருமையான மனிதர். சார் வந்து நம்மளோட கோரிக்கை நியாயமானதாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் அரசுக்கு எடுத்துட்டு போறதுல அவ்வளவு உன்னதமான மனிதர். சார்கிட்ட நம்ம கோரிக்கை வந்து அவ்வளவு டைம் தெரிவிச்சிருக்கிறோம். சார் வந்து நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர்ட்டையும் அந்த விஷயத்தை வந்து அவங்க கன்வே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு இந்த பட்டதாரி ஆசிரியர் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதில் சாரோட பங்களிப்பு அப்படின்றது மிக சிறப்பானது. அது சாரை வந்து பாராட்டியே ஆகணும். அந்த நிகழ்வுல சார் இருக்கிறாங்க, திரு தொடக்க கல்வித்துறை இயக்குனர் நரேஷ் சார் இருக்கிறாங்க, திருச்சி சிஓ மேம் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க முன்னிலையில வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர் காலி பணிகள் இருக்கிறோம். அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து தங்களோட டிடியை வந்து 70,000க்கான டிடியை வந்து அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த நிகழ்வு தான் சிறப்பாக நடந்திருக்குது. அந்த மாநாட்டோட முடிவுல இந்த நிகழ்வு தான் இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருந்தது. மாநாடு இன்னுமே சிறப்பாக இருந்தது. இந்த நிகழ்வுக்கு அங்கங்கிருந்து மற்ற மாவட்டங்கள்ல இருந்து வந்து சேர்ந்த ஆசிரியர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த வசூல் பண்ண பணத்தை பொறுப்பை ஒரு இடத்துல ஒப்படைக்கணும்ல, அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அது வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டு பண்ண அத்தனை பேருக்குமே வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வந்து நன்றியை தெரிவிக்கணும். இந்த நிகழ்வு வந்து வித்யா மேம் தலைமையில தான் அந்த நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த டிடியை கொண்டு வந்து ஒப்படைக்கிறதுல வித்யா மேம் தலைமையில தான் அந்த நிகழ்வு நடக்குது. லெஃப்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேம் சார் எல்லாமே இருக்கிறாங்க. எல்லார் நேமையுமே சொல்லிடலாம். லெஃப்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா உமல் ராணி மேம் இருக்கிறாங்க, ஜெயந்தி மேம் இருக்கிறாங்க, Sudha ma'am, Gayathri ma'am, Shanthi Muthusamy ma'am, Sangeetha ma'am இருக்கிறாங்க. அடுத்து மீனா மேம் இருக்கிறாங்க, நம்ம வித்யா மேம் இருக்கிறாங்க, விஜிதா மேம் இருக்கிறாங்க. அடுத்து இருக்கவங்க வந்து நம்ம திருச்சி சிஇஓ மேம் இருக்கிறாங்க. அடுத்து நம்ம நரேஷ் சார் இருக்கிறாங்க, தொடக்க இயக்குனர் வந்து நடேஷ் சார் அவங்க இருக்கிறாங்க. அடுத்து நம்ம இருக்கிற நம்ம சிகரம் சதீஷ் சார் இருக்கிறாங்க. அடுத்து சுப்ராஜ் சார் இருக்கிறாங்க. அடுத்து தென்னர் சார் இருக்கிறாங்க. அடுத்து பாஸ்கர் சார், இந்த குரூப்போட ஐக்கான் பாஸ்கர் சார் அவங்க இருக்கிறாங்க. அடுத்து சரவணன் சார் இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக மயில்மாறன் சார். மயில்மாறன் சார் தான் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை ஒருங்கிணைச்சு அதை டிடியாக கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தவர் வந்து மயில்மாறன் சார். அவருக்குமே இந்த நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஸோ இத்தனை பேருமே சேர்ந்து அவங்க குரூப்ல இருந்து கொடுத்த அத்தனை பேருக்குமே நன்றி தெரிவிக்கும் விதமா, அத்தனை ஒரு நோக்கத்தையும் செயல்படுத்தும் விதமா இங்க திருச்சியில இந்த மாநாட்டில் வந்து தங்களோட அந்த டிடியை வந்து சாருங்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. தன்னோட வாழ்க்கையே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நகர்த்திட்டு போற இந்த ஆசிரியர் சமுதாயம் இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தையும் அந்த உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளால என்ன முடியுமோ அதை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்ட்டு உயர்ந்த நோக்கத்தோட செயல்படுத்தியதான் இந்த திட்டம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்ற அந்த வள்ளலார் அவங்களோட செயல்பாடுகளை ஒரு உருவமா கொடுத்துருக்கிறதா தான் இந்த முகங்கள் அனைத்தையுமே பார்க்கும்போது நம்மளுக்கு புரிகிறது. இதுக்கு பின்னாடி அந்த ஃபண்டு கொடுத்த அத்தனை டீச்சர்ஸோட முகங்களும் இவங்க முகங்கள்ல நம்மளுக்கு அப்படியே தெரிகிறது. என்னால் முடியவில்லை தான் வாழ்க்கையை நகர்த்த, இருந்தபோதும் எல்லோருக்கும் உதவ முடியும் என்னால் முடிந்தது அப்படின்ற அந்த உயர்ந்த லட்சியத்தோடு செயல்பட்ட அத்தனை ஆசிரியர்களுக்கும் அவருக்கு பின்னால் இருக்கும் அத்தனை ஆசிரியர் சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் win plus win academy பெருமை கொள்கிறது. மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much. And teachers, உங்கள் all of you, thank you, thank you, thank you so much.